Hey Tribe Awesome, welcome to the L J Show. வெற்றி அடைஞ்சவனுக்கும் வெற்றி பெற முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சதா தன்னை நினைச்சுக்கிறவனுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா தோல்வி பயம். வெற்றி அடைஞ்சவன் தனக்கு வர தோல்விகள் ஒண்ணு ஒன்னையும் துவளாம எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்கான். தான் தோத்து போயிட்டதா நினைக்கிறவன் இந்த தோல்வியோட என்னோட லைஃப் முடிஞ்சிருச்சு, இப்ப என்னோட லைஃப்ல இது ஒரு சின்ன தோல்விதான், எனக்கு ஒரு சின்ன தடங்கல், இதை நான் மீறி போயிட்டே இருந்தேன்னா கண்டிப்பா எனக்கும் அந்த சாதனைகள் காத்துக்கிட்டு இருக்குன்னுட்டு அவன் நினைக்காம இந்த தோல்விதான் என்னோட கடைசி தோல்வி, இதுக்கு மேல என்னால முடியாதுன்னுட்டு அவனோட மைண்ட் செட்ல அவன் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறான். ஃபியர் ஆஃப் ஃபெயிலியருக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதுல முக்கியமானது மத்தவங்க என்ன என்ன நினைச்சிருவாங்களோ, நமக்கு அந்த சோஷியல் கரன்சின்னு ஒண்ணு இருக்கு. இப்படி நான் இருந்தாதான் என்ன மத்தவங்க அங்கீகரிப்பாங்க, மத்தவங்க என்னோட மரியாதையா நடத்துவாங்க அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளவே இருக்கு. ஆனா நம்மளோட லைஃப்ல நாம தான் ஹீரோ, மத்தவங்க எல்லாமே சைட் கேரக்டர் தான். அவங்களோட லைஃப்ல அவங்க தான் ஹீரோ, நம்ம எல்லாம் சைட் கேரக்டர் தான். ஆனா நம்மளோட லைஃப்க்கு மத்தவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நம்மளை பத்தியே அவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னுட்டு நமக்குள்ளவே நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம தான் நம்மளோட லைஃபோட ஹீரோன்றத நிறைய சமயங்கள்ல நம்ம மறந்துடுறோம். மனித மூளைக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு விஷயங்கள் செக்யூரிட்டியும் சர்டன்டியும். இந்த பிசினஸ்ல நான் இறங்கினா எனக்கு சக்சஸ் கிடைக்கும், இந்த ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ணா கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற சர்டன்டி, இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது தெரியாத போது அங்க ஒரு சேலஞ்ச் இருக்கும்போது இது அன்சர்டன், இங்க நடக்கலாம் நடக்காமையும் போலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அங்க இருக்கும்போது நம்ம மூளை ரொம்பவே பயப்படுது. நம்ம மனித மூளை விரும்புற மிகப்பெரிய விஷயம் பாதுகாப்பு. நம்மளோட சர்வைவல், நம்ம உயிரோட வச்சிருக்கிறதுக்காக தான் அது இயங்குது. நம்ம பாதுகாப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம மூளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. நமக்கு சேஞ்ச் பிடிக்காது. நமக்கு தெரியாத ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம கால் வைக்கும் போது நமக்கு பல பயங்களும் பதட்டங்களும் ஏற்படுது. அதுக்கு காரணம் நமக்கு அங்க சர்டன்டியும் இல்லை, செக்யூரிட்டியும் இல்லை. இதை விட பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன, நம்ம சேஞ்ச் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்குள்ள போறோம். மாற்றம் நம்ம மனித மூளைக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனாலதான் நம்ம அதிக அளவுக்கு தோல்வி பயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். நம்ம அதிக அளவுக்கு பயப்படும் போதும் பயங்கர எக்ஸைட்டடா ஃபீல் பண்ணும்போது இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எமோஷன்ஸையும் பயோகெமிக்கலா ஸ்டடி பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸே இருக்காது. நம்ம தோல்வி பயத்தை நம்மளால முற்றிலும் தவிர்க்க முடியாது, ஆனா அதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். பத்தாயிரம் பேருக்கு முன்னாடி பேசுற ஒரு பெரிய பப்ளிக் ஸ்பீக்கர் கிட்ட நீங்க போய் கேளுங்க, உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் இல்லையா, இவ்வளோ பேர் முன்னாடி நின்று பேசுறதுக்கு உங்களுக்கு பயம் இல்லையா, உங்க கை கால்கள்லாம் நடுங்கலையா, உங்களுக்கு வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கலையான்னு கேட்டீங்கன்னா அவர் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய பதிலா இருக்கும். அந்த பப்ளிக் ஸ்பீக்கர் உங்ககிட்ட சொல்ல போறது என்ன, எனக்கு ஒரு ஒரு தடவை இந்த ஸ்டேஜ் மேல ஏறும் போதும் அவ்வளவு பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்தை நான் எக்ஸைட்மெண்ட்டா ஃபீல் பண்றதாலதான் இந்த ரிஸ்க்கை நான் எடுத்தேன்னா என்னோட மெசேஜ் இந்த பத்தாயிரம் பேருக்கு போய் சேருதுன்ற பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை எனக்குள்ள கொண்டு வர்றதால என்னால இதை ஹேண்டில் பண்ண முடியுது. அதிக அளவுக்கு என்னோட பயங்களை அடிக்கடி நான் ஃபேஸ் பண்ணும்போது என்னால இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங்கை ரொம்ப நல்லா பண்ண முடியுதுன்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவாரு. உங்களுக்கு நிறைய இன்டர்வியூ ஃபியர் இருந்தா நீங்க அதிக அளவுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஆஃபீஸ்ல மீட்டிங் கண்டக்ட் பண்றது உங்களுக்கு உதறல் தர விஷயமா இருந்ததுன்னா மீட்டிங்ஸ்ல ஒதுங்கி தன்னந்தனியா இருக்கிறத விட அதிக அளவுக்கு நீங்க மீட்டிங்ஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கணும். எது உங்களுக்கு அதிக அளவுக்கு பயம் தருதோ அந்த விஷயங்களை நீங்க எம்ப்ரேஸ் பண்ணும்போது அதை ஆற தழுவ ஆரம்பிக்கும் போதுதான் உங்களோட பயங்கள்ல இருந்து நீங்க விடுபட முடியும். நம்ம வயசானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும், இந்த ரிஸ்க்கை நான் எடுக்காம விட்டுட்டேனே, இந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்திக்காம விட்டுட்டேனே அப்படின்னுட்டு. அந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க ஏன் பயன்படுத்திக்கல அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னவா இருக்கும்னா, ஆ தோல்வி பயம். எனக்கு பயங்கர fear of failure இருந்தது, என்னோட தோல்வி பயத்தாலதான் என்னோட வாய்ப்புகளை நான் பின்தொடராம விட்டுட்டேன்ற ஒரு நிதர்சனமான உண்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச quote, failure is not falling down, failure is staying down. தோல்வின்றது கீழே விழுறது கிடையாது, தோல்வின்றது விழுந்த இடத்துலயே பிளாட்டா உட்கார்ந்துடுறது. நீங்க இங்க இருக்கீங்க, உங்க ட்ரீம்ஸ் இங்க இருக்கு, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, விழுந்துடுறீங்க அப்படின்னாலும் நீங்க இங்க வந்திருக்கீங்க, இங்க இருந்ததை விட இங்க உங்களோட ட்ரீம்ஸ்க்கு கொஞ்சம் பக்கத்துலயே வந்திருக்கீங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் அதிக அளவுக்கு பயப்படுறீங்களோ அந்த விஷயத்த அதிகமா செய்ய ஆயத்தப்படுங்க. நம்மளோட இலக்குகளின் பாதையில கீழே விழறது தப்பில்லை, விழுந்த இடத்துலயே நான் தோல்வியாளன்னு நினைச்சு நமக்குள்ளவே ஒரு நெகட்டிவான ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துடுறது தான் தப்பு. உங்க கனவுகளை எல்லாம் நினைவாக்குறதுக்கும் உங்க இலக்குகளை அடையிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்க போறது உங்களுடைய தோல்விகள். நம்ம தோல்விகள் தான் நமக்கு அதிக அளவு வெற்றிக்கான பாடங்களை சொல்லித்தரப்போது. தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு பயந்துகிட்டு ஸ்டார்டிங் லைன்லயே நிக்கிறதுக்கு பதிலா நான் முன்னேறி பாக்குறேன், முயற்சி செஞ்சு பாக்குறேன்னுட்டு உங்க தோல்வி பயங்களை எம்ப்ரேஸ் பண்ணுங்க. இந்த உலகத்துக்கு பெருசா நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த உலகத்தையே மாத்தணும் அப்படின்னா நம்மளை மாத்திக்கணும். அதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போற ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் என்ன, நம்மளோட ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்ஸை எம்ப்ரேஸ் பண்றது.